ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பதினெட்டாயிரம் ரூபாய் பற்றி செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய தாறுமாரான கேமரா மொபைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃபோர் வீடியோ இருக்க மாதிரி ஓவியஸ் இருக்கிற மாதிரி சூப்பரான கேமரா மொபைல்ஸை பார்த்துலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நான் கடைசி வரைக்கும் அப்படின்னா மட்டும்தான் ஒரு பெஸ்ட்டான கேமரா மொபைலை சூஸ் பண்ண முடியும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணலனா லைக் பண்ணிக்கோங்க வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கிவ்வே செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது கொண்டாடும் நம்ம ஒரு மெகா கிவ்வேன்றது கண்டெக்ட் பண்ண போறோம் ஐநூறு ரூபாய் முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ்வேல போறோம் அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற இந்த நடுவுலயோ இல்ல வீடியோட இறுதியிலோ நான் சொல்றேன் இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்க இந்த ரேங்க்ல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ஃபோன் ஒன் தான் சப் பிராண்ட் இவங்க இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சி டிஸ்பிளே

அண்ட் அது மட்டும் இல்லாமல் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களா அண்ட் நத்திங்கோட யூஐ பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தான க்ளீனான யூஐ மாதிரி தெரியுது ஸோ க்ளியரான யூஏவோட ஒரு மொபைல் வேணும்னா நீங்கள் நத்திங் ஃபோனை கூட நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாமக்களே யூஐயாக பாசிட்டிவாக சொல்கிற வகையில் சூப்பராகவே டிசைன் பண்ணியிருக்காங்க யூஎஃபாஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் அண்ட் யு எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க எல்லா மொபைலையும் கொடுக்குற மாதிரி தான் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இங்கே இருக்குது மக்களே ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது பட் பாக்ஸில் இங்கே சார்ஜரை தரதில்லை அண்ட் அஞ்சு வாட் ரிவர்ஸ் சார்ஜிங்கும் சப்போர்ட் இருக்குது அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தந்திருக்காங்க பேக் சைட் கேமரா யூஸ் பண்ணி ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ஸும் செல்ஃபி கேமரா யூஸ் பண்ணி டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஃப்ஸும் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு கேமரா தான் கொடுத்துருந்தாலும் ஒருபடியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது அண்ட் ஆங்கிள் சென்சர் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக இருக்குது ஃபோர் கே வீடியோ கொடுத்தது ஒரு பாசிட்டிவாக தான் நம்ம பார்க்கணும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோஜாக கிடையாது ஹைப்ரிட் சிசல் ஆர்ட் சப்போர்ட் மட்டும் தான் தந்திருக்காங்க அண்ட் சிக்ஸ் ஜிபி ஒன் டொண்ட்டி எயிட் ஜிபி ரேண்ட்டை பதினாறாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க லான்ச் பண்ண சொல்ல பட் இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் மக்களே இதனோட பாசிட்டிவ்ஸ் இதனோட டிசைனை சொல்லலாம் ஏன்னா நம்ம பேக் பேக் டோர் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்க முடியும் பட் அதுவும் காசுக்கு தான் வைக்கிறாங்க பட் யூனிக்கான டிசைன் மாதிரி தெரியுது ஸோ டிசைன் ஒரு பாசிட்டிவ் டிஸ்பிளே ஒரு பாசிட்டிவ் பர்ஃபாமன்ஸ் ஒரு சூப்பரான விஷயம் ஸோ பர்ஃபார்மன்ஸ் பாசிட்டிவ் கேமரா கொடுக்குற கேமரா ஒன்று ஒன்று தான் கொடுத்தாலும் அது அதுவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது ஏன்னா அடுத்தபடியாக நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது பாக்ஸ்ல சார்ஜர் தரல எட்டு மெகா பிக்சல் வைடாங்க இல்லை மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸ் அண்ட் பாசிட்டிவ்ஸ் நான் எதுவும் பார்க்கல ஸோ இந்த மொபைல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இதனோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க மக்களை ஓகே கைஸ் இந்த பொஸ்டின்ல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ஐகோட ஐகோ ஜெட் நைன் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஃபுல்ஹெச் ப்ளஸ் கேமரா டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ரெஃப்ரிஜரேட் ஒன் டுவெண்டி ஹேர்ட் இருக்குது அண்ட் டூ ஃபார்ட்டி ஹேர்ட் டச் சாம்ம்பிங் கேட்டு இருக்குது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்னு ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஓவரலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே கவர் டிஸ்பிளே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றம் இங்கே ஒரு ஃப்ளாட் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் டூ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி பத்தாயிரம் சம்திங் ஆவரேஜாக வாங்கியிருந்தது ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டூ இயர் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் த்ரீ இயர் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாமா ஃபைவ் தௌசண்ட் எம்ஹச் பேட்டரி அண்ட் ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அபோவ் ஆவரேஜாக கொடுத்துருக்காங்க கேமராஸ்ன்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டிஎல் கேமரா செட்டப் தான் எயிட் மெகபிக்ஸல் வேடாங்க கொடுத்துருந்தா சூப்பராக இருக்கும் பட் கொடுக்கல அண்ட் இருக்கிற பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஃபோர் கேபிட்டு தேர்ட்டி பிக்சலோ ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் குறை சொல்லும் வகையில் இல்லை ஒரு சூப்பரான அவுட்புட்டே கொடுத்துச்சு நம்ம சொல்ல முடியும் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி வயசில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது டியூல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஹைப்ரிட் ஸ்லாட் தந்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜேக் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்ப்ளே பண்ணுறேன் ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளேவோ சொல்லலாம் பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம் பேட்ரி சார்ஜிங்கை சொல்லலாம் அண்ட் பிரைமரி கேமராவோட பர்ஃபாமன்ஸ் நல்லாவே இருந்தது அப்படின்னாலும் சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் இங்கே ஆங்கிள் கொடுக்காதது மட்டும் தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன் அப்படி மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஆல்ரௌண்டர் மொபைலை ரெக்கமெண்ட் பண்ணிருக்கலாம் பட் இப்போதைக்கு யார் பர்ஃபார்மென்ஸ் அதிகமாக தேவைப்படுதோ ஆங்கிள் இல்லைனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் இது ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும் அண்ட் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் ரீசெண்டாக யாராவது ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா பாருங்கள் அந்த ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க அண்ட் நெகட்டிவ்ஸ் என்ன விட அவங்க பெட்டராகவே சொல்லுவாங்க ஓகே கைஸ் இந்த ரேங்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் போக்கோ எக்ஸ் எக்ஸ் ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஓலெட் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் இருக்குது அண்ட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஒன் நைன் டூ ஜீரோ ஹேர்ட்ஸ் பி டிமிங்கும் இருக்கிறதால நைட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது அண்ட் அஜி டே டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் இருக்குது ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க எங்கள் போக்கோ ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலாக லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் சிட்டி எயிட் த்ரீ டபுள் ஜீரோ அல்ட்ரா அப்படின்ற ஒரு பீஸ்ட் லெவல் பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்துருக்காங்க அண்ட்ரட் ஸ்கோர்ஸ்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன் ஸ்கோர்ஸ்ன்றது நமக்கு எடுத்து கொடுத்துருக்கு இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு ஒன் ஆஃப் த பெஸ்ட் பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பத்து ஃபைவ் ஜி பேண்டுக்கும் மேலேயே கொடுத்துருக்காங்க மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தந்திருக்காங்க ஸோ பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது டாப் ப்ரியாரிட்டி நமக்கு எக்ஸ் எக்ஸிக் ப்ரோ கொடுத்துருக்காங்க ஃபைவ் தௌசண்ட் எம்ஹேச் பேட்டரி சிக்ஸ்டி செவன் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டுமே சூப்பராகவே இருக்குது கேமராஸ்னு வரும்போது சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமராஸ் தான் தந்துருக்காங்க சிக்ஸ்டி ஃபோர் மெகாபிக்சல் பிரைமரி கேமரா இதில் ஓஎஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோகிராஃபி அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபி நமக்கு பெட்டராக கிடைக்கும் சிக்ஸ்டின் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா இது யூஸ் பண்ணி நம்மளால டென் எயிட் பி வீடியோ தேர்ட்டி எஃபிஎஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எடுத்தபடியுடைய எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது இங்கே ஸ்டிக்கர் சப்போர்ட் இல்லை பட் ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது ஆனால் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோ ஜேக் இல்லை எயிட் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி வேரியண்ட் தான் பேஸ் ஆப்ஷன் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸ் பண்ணாங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்லேயும் சூப்பரான வேல்யூ ஃபார் மணியாக தான் இருந்தது பட் இப்போ ப்ரைஸிங்கிறது ட்ராப் பண்ணியிருக்காங்க என்ன ப்ரைஸிங் அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கும் ஸோ இதனோட பாசிட்டிவ்ஸாக நான் பார்க்கறது ஃபர்ஸ்ட் இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான் அண்ட் நெக்ஸ்ட்டு டிஸ்ப்ளேமே சூப்பராக கொடுத்துருக்காங்க கேமராஸுமே குறை சொல்லும் வகையிலே இல்லை கேமிங் மொபைலுக்கு ஏற்ற கேமராஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பேட்டரி சார்ஜிங் எல்லாமே நல்லா தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது போக்கோ மேலே ஒரு சில இஷ்யூஸ் எல்லாமே அப்பப்போ ஃபேஸ் பண்ணுவாங்க பட் இந்த மொபைலுக்கு மேக்ஸிமம் இல்லைனாலும் அந்த ஒரு சின்ன ட்ராக் ரெக்கார்ட் வச்சிருக்காங்க அது மட்டும் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க மற்றபடி நெகட்டிவ்ஸ் பெருசாக எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ஒரு தரமான கேமிங் மொபைல் தான் வேணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நீங்கள் போக்கோ எக்ஸிக் ப்ரோ தாராளமாக இதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஓகே கைஸ் இந்த ரேங்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலை நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இன்ச்சஸ் ஆம்புல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஃபிஎஜி ப்ளஸ் ரெசல்யூஷனோட நூற்றி இருபது ஹெட்ஸ் ரக்ஷ்ரா ஷேட்டோட கொடுத்துருக்காங்க தௌசண்ட் எயிட்ஸ் பிக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க பிக் பிரைட்னஸ் பொறுத்த வரைக்கும் மற்ற மொபைல்ஸை கொடுக்குறத விட கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க பட் இருந்தாலும் சாம்சங்கோட டிஸ்ப்ளேன்னு வரும்போது வித குறையும் நம்மளால் பார்க்க முடியாது அந்த டிஸ்பிளேயோட ப்ரைட்னஸை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது பட் ப்ராக்டிகல் யூசேஜ்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவாகவே இருந்தது ஆண்ட்ராய்ட் ஃபோர் இனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸினோஸ் ஒன் த்ரீ எயிட் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஆறு லட்சம் பக்கம் ஒன் டூ ஸ்கோர்ஸ் வருது காம்படிட்டிவ் ப்ராண்ட் இதை விட கொஞ்சம் பெட்டரான பர்ஃபாமன்ஸை கொடுத்தாலும் சாம்சங் கிட்டேருந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் ஓகேன்னா சாம்சங் ஃபேன்ஸ் நினைப்பாங்க ஸோ அந்த மாதிரி இது ஓகேவான ஆப்ஷனை மட்டும் இருக்குது பதிமூணு ஃபைவ் ஜி பான்ண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க பர்ஃபார்மன்ஸுக்கு இங்கே கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் நமக்கு அப்டேட்ஸ்ன்றது காம்ப்ரமைஸ் இல்லாமல் கிடைக்கிது நாலு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருன்னு சொல்லிட்டு சாம்சங் சொல்லியிருக்காங்க இது ஒரு சூப்பரான விஷயம் தான் இல்லையா சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி என்ற மேசிவ் பேட்டரி கொடுத்துருக்காங்க டுவெண்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கான் பட் பாக்ஸில் அவங்க சார்ஜராக தரது இல்லை சாம்சங் இதை மாற்றிக்கிட்டாங்கன்னா ஒன் நம்பர் ஒன் ப்ராண்டாக வரது கூட சான்ஸ் இருக்குது பட் அவங்க மாற்ற மாட்டாங்க நம்பர் ஒன் பிராண்டாகவும் ஆக மாட்டாங்க ஸோ அதை பற்றி நம்ம பேச தேவையில்ல அண்ட் கேமரா தான் எங்கள் ஹைலைட்டான விஷயம் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமராவில் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபின்றது நமக்கு கிடைக்கும் எட்டு மெகா பிக்சல் வாய்டாங்களும் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப் எஸ்ன்றது நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா மட்டுமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க நினைக்காத வகையில ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் செல்ஃபி கேமராவுக்குமே கொடுத்துட்டாங்க சோ ஒரு சூப்பரான விஷயம் தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வீடியோ ஷூட் பண்ண முடியும் அப்படின்றதால வீடியோகிராஃபர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா நீங்க இந்த மொபைலை மேபி கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் வரையில ஸோ டேப் அண்ட் பே மாதிரியான விஷயங்களை நம்மளால பண்ணிக்க முடியும் ஹைப்ரெட் சிஸ்டர் சப்போர்ட் அண்ட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இப்போதைக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க பட் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவ் பிரைஸிங் டிவிஎட் ஆகிட்டே இருக்கு எஸாக்டான பிரைசிங் என்னென்னே பண்ணிடுறேன் அண்ட் இந்த மொபைலோட பாசிட்டிவ் பத்தி பார்த்து பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட் இதனோட பாசிட்டிவ்ஸாக நான் பார்க்கறது இதனோட கேமராஸை சொல்லலாம் அண்ட் பேட்ரியை சொல்லலாம் டிஸ்பிளேவோ சொல்லலாம் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரும்போது சார்ஜராக வாங்க பாக்ஸில் இன்க்ளூட் பண்ணுறது இல்லை மற்றபடி மிகப்பெரிய நெகட்டிவ்ஸ் மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் எதுவும் நான் பார்க்கல ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா நீங்கள் ஒரு சாம்சங் ஃபேன்னா இந்த மொபைலை நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் அப்டேட்ஸும் நிறையா இருக்குது ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகே கைஸ் இந்த ரேங்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மியோட ரியல்மி பி டூ ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஃபுல் எச் டி பிளஸ் கேவ்டு ஆம்லேட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க டூ தௌசண்ட் எயிட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ அவரால் ஒரு ப்ரீமியமான டிஸ்பிளேன்னு நம்ம சொல்லலாம் அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் டிராகன் செவன்எஸ் ஜென் டூ என்ற ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் பக்கம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ்ன்றது வருது ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா ఫైవ్ తౌసండ్ టు హండ్రెడ్ ఎమ్మెహ్స్ బి అండ్ ఎయిటీ వాట్ ఫాస్ట్ చార్జింగ్ సపోర్ట్ నుంచి అండ్ ఫాస్ట్ార్జింగ్ అటకసా అండ్ కెమెరా వరంబోదు ఫిఫ్టీ ప్లస్ ఎయిట్ సెటప్ కెరాకంగా ప్రైమరీ కెమెరా సోనోడ సెన్సర్ సోనియోడ ఎల్ ఓటి సీస్ హండ్రెడ్ సెన్సర్ அண்ட் இந்த சென்சருக்கு நமக்கு ஓஎஸும் கொடுத்துருக்காங்க ஸோ நைட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குன்றதை எதிர்பார்க்கலாம் தேர்ட்டி டூ மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதுலேயும் நமக்கு ஃபோர் கி வீடியோ தேர்ட்டி ஐஸ் வரைக்கும் ஷூட் பண்ண முடியும் ஸோ ஓவராக கேமராஸும் எங்கே நல்லா இருக்குது எக்ஸ்ட்ரா பிக்சர்ஸ்னும் வரும்போது ஸ்டீரியஸ் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் நெக்ஸ்ட் திங் த்ரீ பாயிண்ட் ஃபைமும் ஒடையும் இல்லை எஸ்டி கார்ட் சப்போர்ட்டும் இல்லை அப்படின்றது ஒரு சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்டை இருபத்தி ரெண்டாயிரபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன என்சாக்ட்டான பிரைஸிங் அப்படிங்கிறத டிஸ்பிளே பண்ணிடுறேன் அந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளே கேமரா அண்ட் பேட்டரி சார்ஜிங்காக சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைனாலும் பெர்ஃபார்மன்ஸ் இந்த பட்ஜெட்டில் இன்னும் கொஞ்சம் நிறைய பர்ஃபார்மன்ஸ் உள்ள மொபைல் கிடைக்கிது ஸோ அதன்வைஸ் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா ப்ரைஸிங் உங்களுக்கு செட் ஆச்சு ரியல்மி ஓகேனா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் இந்த மொபைலை தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்

வந்து நம்ம ஐநூறு மதிப்பு உள்ள கிட்ட கிவே வேலை தரப்போம் ஸோ ஒன் லேக் சஸ்கிரைபர் சரிச்சு இந்த கிவே வேலை யார் எடுத்து பண்ணாங்க டீடெயில்ஸ் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே எனக்கு ஸோ தவிர பார்ட்டிஸ்பேட் பண்ணுங்க எல்லா வீடியோ இந்த கிவே வேண்டியது நடக்கும் ஓகே நண்பா அவ்வளோதான் இந்த வீடியோ எழுதி கொண்ட அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சது லைக் பண்ணுங்க இன்ஃபார்மேட்டிவ் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் நம்ம நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி நன்றி